கடைபிடிக்க வேண்டிய சுன்னத்து மூணு. பல் துலக்குதல். உழு செய்வதற்கு துவங்கும் முன் பற்களை துலக்கிக் கொள்வது நபி வழியாகும். பல் துலக்குதல் உழுவின் ஓர் அங்கம் அல்ல. பல் துலக்குதல் உழுவின் ஓர் அங்கம் அல்ல. உழு செய்வதற்கு முன் செய்ய வேண்டிய தனியான வணக்கமாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல் துலக்கினார்கள், உழு செய்தார்கள். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம் ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூணு. பல் துலக்குதல் உழுவுக்குள் அடங்கிவிடும் என்றால் உழு செய்தார்கள் என்று மட்டும்தான் கூறப்பட்டிருக்கும். உழு செய்தார்கள் என்பதை கூறுவதற்கு முன் பல் துலக்கினார்கள் என்று கூறப்படுவதால் இது உழுவின் சேராத தனியான ஒரு வணக்கம் என்பது தெரிகின்றது. மேலும் பல் துலக்குதல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அதிகமாக வலியுறுத்தப்பட்டுள்ளது. பல் துலக்குவது பற்றி அதிகமாக நான் உங்களை வலியுறுத்தி உள்ளேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள். அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி எட்நூத்தி எண்பத்தி எட்டு. பல் துலக்குதல் வாயை சுத்தப்படுத்தவும் இறைவனின் திருப்தியை பெற்றுத்தரும் எனவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு. நூல்கள் நசை ஐந்து, அகமது இருபத்தி மூணாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. என் சமுதாயத்திற்கு சிரமமாகிவிடும் என்றில்லாவிட்டால் ஒவ்வொரு உழுவின் போதும் பல் துலக்குவதை கட்டாயமாக்கியிருப்பேன். என் சமுதாயத்திற்கு சிரமமாகிவிடும் என்றில்லாவிட்டால் ஒவ்வொரு உழுவின் போதும் பல் துலக்குவதை கட்டாயமாக்கியிருப்பேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் அகமது ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி எட்டு.